வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா T N P S C group two A main சிலபஸில் general intelligence and reasoning பகுதியில் coding and decoding topic தான் பார்க்க போகிறோம். கோடிங்னா நண்பர்களே குறியீடு என்ற அர்த்தம், டீகோடிங்னா குறிவிலக்கம் என்ற அர்த்தம். அதாவது ஒரு குறியீட்டுக்கான நம்ம ஆன்சரை கண்டுபிடிக்கிறத decoding அப்படிம்போம். எக்ஸாமில் கோடிங்கை பொறுத்தளவு மூன்று வகையாக கேள்விகள் கேட்கிறார்கள். ஒன்று வந்து லெட்டர் கோடிங், அதாவது எழுத்து குறியீடு முறையில். ரெண்டாவது வந்து நம்பர் கோடிங், மூணாவது வந்து மிஸ்சலேனியஸ் கோடிங், அதாவது இதர குறியீட்டு முறையில் கோடிங் கேள்விகளை கேட்குறாங்க. நண்பர்களே, லெட்டர் கோடிங்னா ஒரு லெட்டருக்கு குறியீடாக மற்றொரு லெட்டரை வந்து கொடுத்துருப்பாங்க, அதாவது எழுத்துக்கு குறியீடாக மற்றொரு எழுத்தை கொடுத்துருப்பாங்க. நம்பர் கோடிங்னா ஒரு எழுத்துக்கு குறியீடாக நம்பரை வந்து மற்றொரு குறியீடாக கொடுத்துருப்பாங்க. இந்த மிஸ்சலேனியஸ் கோடிங்னா எழுத்துக்கள், எண்கள் மற்றும் ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இது வந்து கலந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மூன்று கோடிங்குகளையும் tnpsc மற்றும் மற்ற அரசு துறை தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளை அடிப்படையாக வைத்து ஒவ்வொன்றாக எடுத்துக்காட்டுகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே நண்பர்களே, நம்ம சேனலில் சிலபஸில் முதல் டாப்பிக்கான ANALOGY, CLASSIFICATION மற்றும் ஆறாவது டாப்பிக்கான DICE வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை பார்க்காதவங்க சேனல் பிளேலிஸ்ட் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த கோடிங் டாப்பிக்கை பொறுத்தளவு எக்ஸாமில் வந்து குறைந்தபட்சம் இரண்டு கேள்விகள் கேட்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இரண்டு கேள்விகள் அல்லது மூன்று மார்க் வந்து கேள்விகள் வந்து கேட்கப்படலாம். இப்போ ஃபஸ்ட்டு டாப்பிக்கான லெட்டர் கோடிங்கில் ஃபஸ்ட்டு கேள்வி பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட குறியீட்டினை பயன்படுத்தி கிரேட் என்ற வார்த்தையினை கிரேட்டா என எழுதப்பட்டால் ஃபைட் என்ற வார்த்தையினை எந்த குறியீட்டில் எழுதலாம்? நண்பர்களே, ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்காங்க. இங்கே கிரேட் என்ற வார்த்தையில் கடைசி இரண்டு எழுத்தை வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க அதை குறியீட்டில். அதே மாதிரி ஃபைட் என்ற வார்த்தையில் வந்து கடைசி இரண்டு எழுத்தை மாற்றி கொடுத்தோம்னா நமக்கு வந்து அதுக்கான ஆன்சர் கிடைக்கும். அதாவது ஃபைட் எஃப்ஐஜி ஹெச்டிக்கு பதிலாக டிஹெச் போட்டோம்னா அதற்கான ஆன்சர் வந்து அவ்வளவுதான். இப்போ ரெண்டாவது கேள்வி பாருங்கள். A B C D equal to P one Q two R three S four T five என இருந்தால் பின்வருவனவற்றுள் Q two B F V seven A என்பதற்கு சமமானது இது. நண்பர்களே, இதை நல்லா கவனிச்சோம்னா ஏ வந்து பி ஒன் அர்த்தம், இ வந்து டி ஃபைவ்னு அர்த்தம், அப்போ எஃப் வந்து யூ சிக்ஸ்னு அர்த்தம், ஜி வந்து we seven அர்த்தம். இப்போ வந்து இதற்கான ஆன்சர் வந்து நண்பர்களே ஆப்ஷன் டி, அதாவது B Q two U six G P one. பார்த்தோம்னா கியூ டூக்கு பி வந்துடும், பிக்கு வந்து கியூ டூ வந்துடும், அப்புறம் எஃப்க்கு வந்து யூ சிக்ஸ்ன்னு நம்ம எழுதிக்கலாம் ரைட் சைடு. அதே மாதிரி வி செவனுக்கு வந்து லெஃப்ட் சைடில் வந்து நம்ம ஜின்னு எழுதிக்கலாம். இப்போ ஏ வந்து பி ஒன் அர்த்தம். இப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஆகும். இப்போ மூணாவது கேள்வி பாருங்கள். ஃபாக்ஸ் ஈக்குவல் டு கேட் எனில் ஜெராக்ஸ் என்பது எதனை குறிக்கும்? நண்பர்களே, இதற்கான ஆன்சர் வந்து டி கொடுத்துருக்காங்க. இது வந்து tnpsc தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. அதாவது ஆன்சர் எப்படி டின்னு வந்துச்சுன்னு பார்த்தோம்னா எக்ஸ்னா டி நமக்கு தெரியும். இப்போ இக்கும் ஆருக்கும் வந்து கோடு வந்து கொடுக்கல.
அப்போ ஓ வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா ஏன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து ஓ என்ற இடத்துல வந்து நம்ம ஏன்னு எழுதிக்கலாம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி டெரட். அவ்வளவுதான் நண்பர்களே. ரொம்ப சிம்பிளாக டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலில் ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க, நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இப்போது நாலாவது கேள்வி பாருங்கள். இது வந்து tnpsc தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. Cat equal to A B C, dog equal to D E F எனில் டேன் பை காட் என்பது பின்வருவற்றில் எதனால் குறிக்கப்படலாம்? நண்பர்களே, அதாவது கேட் ஈக்குவல் டு ஏபிசினா டி ஈக்குவல் டு சின்னு அர்த்தம், ஏ ஈக்குவல் டு பின்னு அர்த்தம். என்னுக்கு வந்து சிம்பிள் கொடுக்கல, அதனால் வந்து நம்ம அப்படியே எடுத்து எழுதிடுவோம். இப்போ கீழே பார்த்தோம்னா காட், அதாவது சி ஈக்குவல் டு ஏன் ஏன்னு அர்த்தம். அதே மாதிரி ஓ ஈக்குவல் டு இன்னு அர்த்தம், டி ஈக்குவல் டு சி என்ற அர்த்தம். ஆன்சர் வந்து option D C by N by A E C. Letter கோடிங்கில் அஞ்சாவது கேள்வி பாருங்கள் நண்பர்களே. சிஇஜி ஆங்கில எழுத்துக்களை டிஎஸ்ஆர் என எழுதினால், எஃப்ஹெச்ஏ என்ற ஆங்கில எழுத்துக்களை கியூபிஓ என எழுதினால், ஐகேஎம் என்ற ஆங்கில எழுத்துக்களை எவ்வாறு எழுதுவீர்கள்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி என்எம்எல் கொடுத்துருக்காங்க. நண்பர்களே, இது வந்து போலீஸ் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. இங்கே பாருங்கள் நண்பர்களே, சிஇஜி அதாவது சிடிஏ ஸ்கிப் பண்ணிவிட்டு இ எழுதியிருக்காங்க, எஃப்எஸ் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஜி எழுதியிருக்காங்க. ஒரு ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், டிஎஸ்ஆர் அப்படின்னா கடைசியிலிருந்து வந்திருக்காங்க, கடைசியிலிருந்து எழுதியிருக்காங்க. அதாவது டிஎஸ்ஆர், அதாவது டிக்கு அப்புறம் எஸ் வரும், எஸ்க்கு அப்புறம் ஆர் வரும். இப்போ அடுத்தது பார்த்தோம்னா எஃப்ஹெச்ஏ, அதாவது எஃப் ஜிஏ ஸ்கிப் பண்ணிவிட்டு ஹெச், ஐஏ ஸ்கிப் பண்ணி ஜே எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு லெட்டர் ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. இதற்கான ஆங்கில எழுத்துக்களை வந்து கியூபிஓன்னு எழுதலாம். அதாவது இப்போது டிஎஸ்ஆர்னு வருதுங்களா, அப்போ அதுக்கு அடுத்த லெட்டர் ஆருக்கு அடுத்த லெட்டர் என்னன்னு பார்த்தோம்னா கியூ, அதுக்கு அடுத்த லெட்ரு பி, அதுக்கு அடுத்த லெட்டர் வந்து ஓ, அதாவது கடைசியிலேருந்து வரும்போது. அடுத்தது வந்து ஐகேஎம், அதாவது ஐஜேஏ ஸ்கிப் பண்ணியிருக்காங்க, கேஏ எழுதிட்டு எல்எஸ் ஸ்கிப் பண்ணி எம் எழுதியிருக்காங்க. இப்போது இதற்கான ஆங்கில எழுத்துக்களை எவ்வாறு எழுதுவீர்கள்னு கேட்குறாங்க. இப்போது ஓக்கு அடுத்த லெட்டர் என்ன வரும்? கடைசியிலேருந்து என், அதுக்கு அடுத்த லெட்டர் எம், அதுக்கு அடுத்த லெட்டர் வந்து எல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி என்எம்எல். ஆறாவது கேள்வி பாருங்கள் நண்பர்களே. நிறங்களில் பச்சை, அதாவது பச்சையை நீலமாகவும், நீல நிறத்தை வெள்ளை எனவும், வெள்ளை நிறத்தை சிவப்பு எனவும், சிவப்பு நிறத்தை ஊதா நிறம் எனவும் கூறின புல்லின் நிறம் என்ன? புல்லின் நிறம் பச்சை. இங்கே வந்து பச்சையை வந்து நீளமாக சொல்கிறாங்க. ஆன்சர் வந்து நீலம்னா ப்ளூ. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. ஏழாவது கொஸ்டினை பாருங்கள் நண்பர்களே. இதுவும் வந்து போலீஸ் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. அதாவது நியூரோட்டிக் என்பதை டிக்ரோ நியூ, சைக்கோட்டிக் என்பதை வந்து எப்போ எவ்வாறு எழுதுவார்கள் என கேட்கிறார்கள். இப்போ நியூரோட்டிக் நம்ம கவனித்தோம்னா சென்ற இரண்டு லெட்டரை மட்டும் க கரெக்டாக வச்சுட்டு ஆறு தொடக்கத்தில் உள்ள மூணு லெட்டரை வந்து கடைசியில் எழுதியிருக்காங்க, கடைசியில் இருக்கிற மூணு லெட்டரை முன்னாடி எழுதியிருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கே சைக்கோட்டிக்கில் வரும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி நண்பர்களே. எப்படின்னு பார்த்தோம்னா இங்கே கடைசி மூணு லெட்டர் வந்து டிக், முதல் இருக்கிற சை அப்படிங்கிறது வந்து கடைசியில் எழுதியிருக்காங்க, நடுவில் இருக்கிற சிஹெச்ஓ வந்து அப்படியே இருக்குது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி டிக் கோ சை.
அவ்வளவுதான் நண்பர்களே. லெட்டர் கோடிங் பொறுத்தளவுக்கு சிம்பிளாக தான் கேள்வி கேட்பாங்க. நம்ம வந்து கொஸ்டினை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம படித்து பார்த்தோம்னா நம்ம வந்து அதற்கான ஆன்சர் பண்ணிடலாம். ரெண்டாவது டாபிக் வந்து நம்பர் கோடிங் நண்பர்களே. நம்பர் கோடிங் அந்த கொஸ்டினுக்குள்ளே போகாத முன்னாடி நீங்கள் வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை எழுதி வச்சுக்கணும். அது என்னென்னு பார்ப்போம். ஆங்கில எழுத்துக்களுக்குரிய அதற்குரிய எண்களை வந்து நம்ம வந்து எழுதி வச்சுக்கணும். அதாவது ஒன்றுலேருந்து இருபத்தாறு வரை ஏ டு ஜெட் எனவும், கடைசியில் ஜெட்டை ஒன்றா வச்சு ஏ வந்து டுவெண்ட்டி சிக்ஸாக வச்சு கடைசியிலிருந்தும் நம்ம வந்து அதற்குரிய எண்களை வந்து கரெக்டாக போட்டு வச்சுக்கணும். இதுதான் வந்து நம்பர் கோடிங்க்கு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி எழுதி வைக்காம நண்பர்களே நம்ம வந்து நம்பர் கோடிங் செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. எக்ஸாம்பிள் வந்து நம்பர் கோடிங் குறித்து ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் வந்து முதல்ல பண்ண வேண்டியது ஏபிசிடி ஜெட் வரைக்கும் எழுதிட்டு அதற்குரிய எண்களை வந்து கரெக்டாக நம்ம வரிசையில் எழுதி வச்சுக்கணும். அதே மாதிரி இங்கே கடைசியில் இருந்தும் ஜெட்டு ஒன்றா வச்சு ஏ வரைக்கும் நம்ம எழுதி வச்சுக்கணும். அப்படி எழுதி வைத்தால் தான் நண்பர்களே நம்பர் கோடிங் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து கரெக்டாக எழுத முடியும். இப்போ நம்ம கேள்விக்குள்ளே போவோம். சீப்ராவை இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு பதினெட்டு ஒன்று என எழுதலாம் என்றால் கோபுராவை எப்படி எழுதலாம்? அதாவது நண்பர்களே ஜெட்டு வந்து இருபத்தாறு என கொடுத்துருக்காங்க. இ வந்து அஞ்சாவது லெட்டருங்களா, அதனால் வந்து ஈக்கு வந்து அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. பி வந்து ரெண்டாவது லெட்ரு, பிக்கு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஆறு வந்து பதினெட்டாவது லெட்ரு, அதனால் வந்து ஆறுக்கு பதினெட்டு கொடுத்துருக்காங்க. ஏ வந்து முதல் லெட்ரு. இப்போ கோபுராவை எப்படி எழுதலாம்னா கோபுரா அதாவது சி வந்து மூணாவது லெட்டர் நண்பர்களே, ஓ வந்து பதினஞ்சாவது லெட்டர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. பி வந்து ரெண்டாவது லெட்ரு, ஆர் வந்து பதினெட்டாவது லெட்ரு, ஏ வந்து ஒன்றாவது லெட்டர். இவ்வளவு தான் நண்பர்களே. கோடிங்க்கான அடிப்படையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் இந்த மாதிரி கேள்விகளை வந்து நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ ரெண்டாவது கேள்வியை பாருங்கள் நண்பர்களே. எழுத்துக்களின் தொகுப்பு ஒன்று கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு எழுத்துக்கும் தனித்தனியே எண் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இத்தொகுப்பு எழுத்துக்களை இடம்பெயர்த்தி மாற்றி அமைத்தால் பொருளுள்ள வார்த்தை கிடைக்கும். அதன்படி புதிதாக கண்டுபிடித்த வார்த்தைக்கான எண் குறியீடுகளை காண்க. அதாவது ஆர்எம்இஎன்பியூ அப்படிங்கிறத ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு எழுதியிருக்காங்க. இப்போ புதிய நம்பர், அதாவது இந்த வார்த்தையிலேருந்து என்ன நம்ம ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்கலான்னு பார்த்தோம்னா நம்பர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த நம்பருக்கான கோடு என்னன்னு பார்த்தோம்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி நண்பர்களே, four six two five three one. அவ்வளவுதான் நண்பர்களே, ரொம்ப சிம்பிள். இந்த கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்விக்கு போவோம். மூன்றாவது கேள்வியை பாருங்கள். சண்டேனா இரண்டு, டியூஸ்டேனா மூன்று, தேர்ஸ்டேனா இரண்டு எனில் மண்டேவின் மதிப்பு என்ன? நண்பர்களே இது வந்து வவ்வல் சம்மந்தப்பட்ட கேள்வி. இங்கே சண்டேயில் வந்து இரண்டு வவ்வல் இருக்குது நண்பர்களே. அதாவது ஆங்கில உயிரெழுத்துக்கள் வந்து வவ்வல்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா ஏஇஐஓயு, அதாவது யூவும் ஏவும் இங்கே இருக்குது. டியூஸ்டேயில் வந்து மூன்று வவ்வல்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா யூஇஏ இருக்குது. தேர்ஸ்டேயில் ரெண்டு வவ்வல்ஸ் இருக்குது, அதாவது யூவும் ஏவும் இருக்குது. அப்போ மண்டேலும் மண்டேவின் மதிப்பு என்ன? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, ஓவும் ஏவும் இருக்கும். அவ்வளவுதான். இப்போ நாலாவது கேள்விக்கு போகலாம். ஒரு ரகசிய மொழியில் மூன்று ஆறு ஏழு எனில் you are bad என்றும், ஏழு நாலு எட்டு எனில் they are good என்றும், ஆறு நாலு ஒன்பது எனில் குட் அண்ட் பேட் என்றும் இருந்தால் குட் என்ற வார்த்தைக்கு ஏற்ற எண் எது? நண்பர்களே இங்கே மூன்று அப்படிங்கிறது யூவை குறிக்காது நண்பர்களே.
ஆறு என்பது ஆறையும் குறிக்காது, ஏழு என்பது பேடையும் குறிக்காது. இது வந்து நண்பர்களே யோசித்து பதிலளிக்கக்கூடிய ஒரு வினா. இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தோம்னா, you are bad, they are good, இந்த இரண்டு சொற்றொடர்களையும் பொதுவாக வர்ற வார்த்தை என்னென்னு பார்த்தோம்னா ஆர். அதே மாதிரி நண்பர்களே, இதற்கு பொருந்தக்கூடிய இந்த முந்நூற்றி அறுபத்தேழுலையும் எழுநூற்றி நாற்பத்தெட்டுலையும் பொதுவாக வர்ற ஒரு எண் என்னன்னு பார்த்தோம்னா ஏழு. அப்போ வந்து ஆர் என்பது வந்து ஏழை குறிப்பதாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது பார்ப்போம். You are bad, good and bad. இதற்குரிய எண்கள் என்னென்னு பார்த்தோம்னா முந்நூற்றி அறுபத்தேழு மற்றும் நானூற்றி அறுபத்தொம்போது. இந்த இரண்டு எண்களையும் வந்து பொதுவாக வர்ற எண் என்னன்னு பார்த்தோம்னா ஆறு. இப்போது இந்த இரண்டு சொற்றொடர்களையும் பொதுவாக வர்ற வார்த்தை என்னன்னு பார்த்தோம்னா பேடு. அப்போ வந்து பேடு என்பது ஆறுன்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போது அடுத்த ரெண்டு சொற்றொடர்களையும் நம்ம வந்து சேர்த்து பார்ப்போம். They are good, good and bad. இதற்குரிய எண்கள் என்னென்னு பார்த்தோம்னா நானூற்றி அறுபத்தொம்போது மற்றும் எழுநூற்றி நாற்பத்தெட்டு. இப்போ இந்த இரண்டு எண்களையும் பொதுவாக வர்ற எண் என்னென்னு பார்த்தோம்னா நான்கு. அதாவது they are குட்டுக்கும் குட் ஆர் பேடுக்கும் பொதுவாக வர்ற ஒரு வார்த்தை வந்து குட்டு. அதே மாதிரி இந்த எண்களில் பொதுவாக வர்ற எண் வந்து நாலு. அப்போ வந்து குட் அப்படிங்கிறத நம்ம நாலுன்னு வச்சுக்கலாம். இப்படித்தான் நண்பர்களே இதற்கான ஆன்சரை வந்துச்சு. நம்ம வந்து இதில் கோடிங் மெத்தடை பயன்படுத்த முடியாது. இது வந்து யோசிச்சு பதிலளிக்கக்கூடிய ஒரு வினா. இப்போ ஐந்தாவது கேள்வியை பார்ப்போம். If A equal to twenty six, sun equal to twenty seven, then cat equal to question mark கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அதாவது ஏ வந்து இருபத்தி ஆறாவது எழுத்தாக இருக்குது. அப்போ மொதல் எழுத்து என்னென்னு பார்த்தோம்னா ஜெட், ஒய் வந்து இரண்டாவது எழுத்து, அதாவது இறங்கு வரிசையில் எழுதியிருக்காங்க. இப்போது சன் அப்படிங்கிறது இருபத்தேழு எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோம்னா சன் எஸ் வந்து இதில் வந்து எட்டாவது எழுத்து நண்பர்களே, யூ வந்து ஆறாவது எழுத்தாக உள்ளது. இறங்கு வரிசையில் எழுதுனோம்னா என் வந்து பதிமூணாவது எழுத்தாக உள்ளது. இதனுடைய கூட்டுத்தொகை வந்து இருபத்தேழு அப்படி தான் வந்துச்சு. இப்போ கேட் அப்படின்னா ஆன்சர் சி ஐம்பத்தேழு நண்பர்களே. அதாவது சி வந்து இருபத்தி நாலாவது எழுத்து, ஏ வந்து இருபத்தி ஆறாவது எழுத்து, டி வந்து ஏழாவது எழுத்து. இது இதனுடைய கூட்டுத்தொகை வந்து ஐம்பத்தேழு, அவ்வளவுதான். ஆறாவது கேள்வியை பாருங்கள் நண்பர்களே. சில குறியீட்டு அடிப்படையில் ஸ்டேபிள் என்பதன் குறியீடு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆகவும், லேபர் என்பதன் குறியீடு அஞ்சு மூணு நாலு ஏழு எட்டு ஒன்பது ஆகவும் இருப்பின் பாட்டில் என்பதன் குறியீடு என்ன? நண்பர்களே, நம்ம இந்த இரண்டு வார்த்தைகளுக்கான எண்களை வச்சு நம்ம இதற்கான ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா பி அப்படிங்கிறது நாலை குறிக்கும், ஓ அப்படிங்கிறது ஏழை குறிக்கும், டி அப்படிங்கிறது இரண்டை குறிக்கும். அப்போ மற்றொரு டிக்கும் இரண்டு எழுதிக்கலாம். எல் அப்படிங்கிறது அஞ்சை குறிக்கும், இ அப்படிங்கிறது ஆறை குறிக்கும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ நண்பர்களே, நாலு ஏழு இரண்டு இரண்டு ஐந்து ஆறு ஆகும். இந்த கேள்வியில் வந்து கொடுத்துருக்கிற குறியீட்டிலேருந்து நம்ம வந்து ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம்.
ஏழாவது கேள்வி பாருங்கள். பென்சிலின் விலை ரூபாய் இருபத்தி ஒன்று எனில் பென்னின் விலை என்ன? நண்பர்களே, இதுவும் ஒரு வகையான மாடல் தான். இந்த மாதிரியும் கேள்வி கேட்பார்கள். இதற்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா, பென்சிலில் இருக்கிற ஆறு லெட்டருக்கும் ஒன்றுலேருந்து ஆறு வரை நம்ம நம்பர் கொடுத்துக்குவோம். இப்போ பிக்கு ஒன்றுன்னு வச்சுட்டா இக்கு ரெண்டு, இந்த மாதிரி நம்பர் கொடுத்துட்டு அந்த எண்களை கூட்டினா நமக்கு இருபத்தொன்று கிடைக்கும். இதுதான் நண்பர்களே பென்சிலின் விலை. அப்போ பென்னின் விலை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா பி ஒன்றுனா இ ரெண்டு என் மூணு, இந்த மூணையும் கூட்டினா பெண்ணினுடைய விலை கிடைச்சிடும்.
ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. நண்பர்கள், இப்படியும் கேள்வி கேட்பார்கள், மாற்றியும் கூட கேள்வி கேட்கலாம். உதாரணத்துக்கு நிப் என்பதன் விலை என்னன்னு கூட கேட்கலாம். நிப் அப்படிங்கிற விலை என்ன? மூன்று. இங்கே ஐயினுடைய எண் மதிப்பு வந்து ஐந்து, பியினுடைய எண் மதிப்பு ஒன்று. இந்த மாதிரி மூன்று ஒன்று நான்கு, நான்கு ஐந்து ஒன்பது, இந்த மாதிரியும் கேள்வி கேட்கலாம். நம்ம இந்த மெத்தடை தெரிஞ்சு வச்சிட்டோம்னா பதிலளிக்க நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது ப்ராக்டிஸ் சம்ம ரெண்டு சம்ம பார்த்துடலாம். இப்போ ஆக்ட் என்பது எட்டு எனில் போர் என்பது என்ன? நண்பர்களே, இதற்கு என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா இதுவும் ஒரு வகையான மாடல். இதற்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஆக்ட் இது வந்து ஏலேருந்து ஜெட் வரைக்கும் ஏழு வரிசையில் ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. இப்போது ஏயின் மதிப்பு வந்து ஒன்று, சியின் மதிப்பு மூன்று, டியின் மதிப்பு இரு இருபது. இதை அனைத்தையும் கூட்டினால் நமக்கு வந்து இருபத்தி நாலு அப்படிங்கிற எண் கிடைக்கும். இந்த இருபத்தி நாலு வந்து ஆக்ட் அப்படிங்கிறதுல எத்தனை லெட்டர்ஸ் இருக்குன்னா மூணு லெட்டர்ஸ் இருக்குது. அப்போது இந்த இருபத்தி நாலு மூணால் வகுக்கிறாங்க. அப்படி வகுக்கு வகுக்கும்போது நமக்கு வந்து ஆன்சர் எட்டு கிடைக்குது. அதுதான் இந்த ஆக்ட் என்பது எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போர் என்பது என்னன்னு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த ரெண்டாவது சம்ம பாருங்கள் நண்பர்களே. ஏபிள் என்பது நாலு ஐந்து பதினைந்து எட்டு என குறித்தால் லேக் என்பது எதை குறிக்கும்? நண்பர்களே, இங்கே பார்த்தோம்னா ஏ என்னும் லெட்டருக்கு வந்து ஒன்று என மதிப்பு கொடுக்காமல் நான்கு என கொடுத்துருக்குறாங்க. அதாவது நாலுலேருந்து ஆரம்பித்து போகுது. அந்த ஏன்னா நாலு, பின்னா அஞ்சு, சின்னா ஆறு, இந்த மாதிரி வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கொடுக்கும்போது எல்லின் மதிப்பு பதினைந்து வருது, இயின் மதிப்பு எட்டு வருது. இப்போ லேக் என்பதன் மதிப்பு வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ எல்லின் மதிப்பு பாருங்கள் பதினஞ்சுன்னு நமக்கு தெரியும், ஏயின் மதிப்பு நான்குன்னு தெரியும், இந்த இயின் மதிப்பு எட்டுன்னு நமக்கு தெரியும். இப்போ கேயின் மதிப்பு மட்டும் நம்ம கண்டு கண்டுபிடிக்கணும். அதாவது கேஎல், கேக்கு அடுத்த லெட்டர் தான் எல், எல் பதினஞ்சுன்னா கே வந்து பதினாலு. இப்போ ஆன்சர் வந்து என்னென்னு பார்ப்போமா? லேக் அப்படின்னா பதினஞ்சு, ஏயின் மதிப்பு நாலு, கேயின் மதிப்பு பதினாலு, இயின் மதிப்பு எட்டு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி நண்பர்களே. இப்போ மூன்றாவது கோடிங் வகையான மிஸ்சலேனியஸ் கோடிங் பற்றி பார்த்துடலாம். மிஸ்சலேனியஸ் கோடிங்னா இதர கோடிங் வகைன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது முதல் இரண்டு வகையிலும் சேராத மூன்றாவது கோடிங் வகை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இந்த கோடிங் வகையில் என்னென்ன கொடுப்பாங்கன்னு பார்த்தோம்னா எண்கள், எழுத்துக்கள் மற்றும் சிறப்பு குறியீடுகள் என எது வேணால் கொடுப்பாங்க. இப்போ tnpsc தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை பார்ப்போம். இந்த மாதிரி தான் நண்பர்களே அந்த சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இந்த வரிசையிலிருந்து பி அட் எல் என்பது ஒய் செவன் ஃபைவ் என்று குறிக்கப்பட்டால் இந்த டாலர் சிம்பிள் ஒன் ஹேஷ் என்பது எவ்வாறு குறிக்கப்படும்னு கேட்குறாங்க. இந்த வரிசையில் கவனிச்ச கவனிச்சோம்னா நண்பர்களே, ஃபஸ்ட் லெட்டரை ஸ்கிப் பண்ணிவிட்டு ரெண்டாவது லெட்டர் எழுதியிருக்காங்க, அதாவது பி. இப்போ மூணாவது ஸ்கிப் பண்ணிட்டாங்க, நாலாவது எழுதியிருக்கிறாங்க. இப்போ அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சு ஆறையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஏழாவது லெட்டரான எல் எழுதியிருக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி ஒய் செவன் ஃபைவ் பாருங்களேன், கடைசியிலிருந்து ஃபஸ்ட் லெட்டர் ஸ்கிப் பண்ணிவிட்டு ரெண்டாவது லெட்டர் ஒய் எழுதியிருக்காங்க, மூணாவது ஸ்கிப் பண்ணிவிட்டு நாலாவது லெட்டர் செவன் எழுதியிருக்கிறாங்க, அஞ்சு ஆறையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஏழாவது லெட்டர் வந்து ஃபைவ் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்கிப் பண்ணியிருக்காங்க, மூணாவது ஸ்கிப் பண்ணியிருக்காங்க, அஞ்சு ஆறு ஸ்கிப் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. இப்போ அந்த டாலர் ஒன்று ஹேஸை பார்த்தோம்னா, அதாவது எல்லுக்கு முன்னாடி மதிப்பான டாலரை எழுதி அதுக்கப்புறம் ரெண்டு லெட்டர் ஸ்கிப் பண்ணியிருக்காங்க, ஒன்று ஒன்றாவது நம்பர் எழுதியிருக்காங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணி ஆஸ் எழுதியிருக்காங்க. இப்போ இதே மாதிரி நம்ம கடைசியிலேருந்து வருவோம். பி அட் எல் என்பதுலேருந்து வந்து அந்த எல்லேருந்து முன்னாடி லெட்டர் எடுத்து எடுத்து எழுதியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி ஒய் செவன் ஃபைவ் அப்படிங்கிற தொகுப்புலேருந்து அந்த ஃபைவ் கடைசி லெட்டர் ஃபைவ் இருக்குங்களா, நம்ம அதுக்கு முன்னாடி லெட்டர் எடுத்துக்குவோம். அதுக்கு முன்னாடி லெட்டர் என்னென்னு பார்த்தோம்னா எஃப். இப்போது டாலர் ஒன்று ஹேஸில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ரெண்டு லெட்டர் ஸ்கிப் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு லெட்ரு. இப்போ அதே மாதிரி எஃப்லேருந்து ஃபஸ்ட்டு ரெண்டு லெட்டர் ஸ்கிப் பண்ணிட்டா அந்த டாட் வரும். அதுக்கப்புறம் ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணிட்டா நமக்கு த்ரீ வரும். ஆன்சர் வந்து option C F dot three ஆகும். நண்பர்களே, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது ரெண்டாவது எக்ஸாம்பிளை பாருங்கள். அதாவது பெருக்கல் குறி என்பது வகுத்தல் குறியாகவும், கழித்தல் குறி என்பது பெருக்கல் குறியாகவும், கூட்டல் குறி என்பது மன்னிக்கவும் வகுத்தல் குறி என்பது கூட்டல் குறியாகவும், கூட்டல் குறி என்பது கழித்தல் குறியாகவும் உள்ளது. எனில் மூன்று மைனஸ் பதினஞ்சு வகுத்தல் பத்தொம்போது பெருக்கல் எட்டு கூட்டல் ஆறின் மதிப்பு என்ன? நண்பர்களே, இந்த மூணு மைனஸ் பதினஞ்சு, அதாவது இந்த மைனஸ் வர இடத்துல நம்ம வந்து பெருக்கல் குறியை கொடுக்கணும். அதே மாதிரி பதினஞ்சுக்கு அடுத்து வந்து வகுத்தல் குறி கொடுத்துருக்காங்க. இந்த வகுத்தல் குறிக்கு பக்கத்தில் என்ன கொடுக்கணும்னு பார்த்தோம்னா கூட்டல் குறியை கொடுக்கணும். இங்கே பத்தொம்பதுக்கு வெளியில் வந்து பெருக்கல் குறியை கொடுத்துருக்காங்க. பெருக்கல் குறிக்கு அதற்கு வந்து நம்ம வந்து வகுத்தல் குறியை கொடுக்கணும். எட்டு கூட்டல் ஆறு, இந்த கூட்டலுக்கு பதிலாக என்ன குறியை கொடுக்கணும்னு பார்த்தோம்னா கழித்தல் குறியை கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்து நம்ம சம் போட்டோம்னா நண்பர்களே, நமக்கு வந்து ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி இரண்டு கிடைக்கும். இப்போ மூன்றாவது வகையை பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட தொடரை கொடுத்து வினா குறியீட்டுக்கு பதிலாக வரும் தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது G D R B M P D forty five இங்கே கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. இதற்கு நண்பர்களே பாருங்கள், ஃபஸ்ட் ரெண்டு ஆப்ஜெக்டான ஸ்கிப் பண்ணிவிட்டு மூணாவது ஆப்ஜெக்டான ஜியிலேருந்து எழுதியிருக்காங்க. ஜி ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணி டி, இங்கே வந்து கடைசி லெட்டரான ஆர் எழுதியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தோம்னா ஜிக்கு அடுத்த லெட்டரான பி எழுதி ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணி எம் எழுதி இங்கே கடைசியிலேருந்து இரண்டாவது லெட்டரான பி எழுதியிருக்காங்க. இப்போ அடுத்தது பார்த்தோம்னா ஜிபி, அதுக்கு பக்கத்து லெட்ரு டி, டி அதுக்கு ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணி நான்கு எழுதியிருக்காங்க. கடைசியிலேருந்து மூணாவது லெட்டரான அஞ்சை வந்து எழுதியிருக்காங்க. இப்போ அடுத்த கொஸ்டின் மார்க் பக்கத்தில் வர்றதில் என்ன வரும்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ நண்பர்களே. எப்படின்னு பார்த்தோம்னா அதாவது ஜிபிடி அதுக்கு அடுத்த லெட்டர் எம், ஒரு லெட்டர் ஸ்கிப் பண்ணி என். இப்போ கடைசியிலேருந்து பார்த்தோம்னா அஞ்சுக்கு அடுத்தது கியூ, ஆன்சர் வந்து எம்என்கியூ. அவ்வளவுதான் நண்பர்களே, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த கேள்விக்கு போவோம். இப்போ அடுத்த கேள்வி பார்ப்போம். கோடிங்லேயே கஷ்டமான மெத்தட்னா நான் இந்த மெத்தடை தான் சொல்லுவேன். எக்ஸாம்பிள் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு கடைசியே இந்த கேள்வியை வந்து பதிலளிக்கிற மாதிரி பார்த்துங்க. ஏன்னா இது வந்து அதிகமாக நேர விரயத்தை வந்து நமக்கு உண்டாக்கும். கேள்வி பார்ப்போம். ஒரு சங்கேத மொழியில் ஆங்கில எழுத்துக்களுக்கு பதிலாக எண்கள் உள்ளன. ஆங்கில எழுத்துக்களுக்கு இணையான எண் கீழே உள்ளது, ஆனால் எண்கள் வந்து கலந்துள்ளது. எந்த ஆங்கில எழுத்திற்கு எந்த எண் என அறிந்து விடையளிக்கவும். அஞ்சு ஆறு ஏழு எட்டு என்ற எண் எதை குறிக்கும்? ஆன்சர் வந்து option C B Q N S கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இதற்கான ஆன்சர் எப்படி வந்துச்சுன்னு பார்த்துடலாம்.
இப்போ முதல் ஜோடியை பார்த்துடலாம். ஏபிஎல்எம்எஸ் இதற்கான ஈக்குவலான எண் மதிப்பு என்னென்னா two four five three eight. கொடுத்துருக்க லெட்டர்ஸ்க்கு வந்து இந்த எண் மதிப்பு வந்து சரியானது கிடையாது, இந்த எண்கள் வந்து கலந்துள்ளது. இப்போ ரெண்டாவது ஜோடியை பாருங்கள், கியூஆர்எல்பிஏ ஒன்பது மூணு அஞ்சு ரெண்டு ஆறு. இப்போ இந்த இரண்டு ஜோடியை நம்ம கம்பேர் பண்ணுவோம். முதல் ஜோடியில் வர்ற எந்த லெட்டர்ஸ் வந்து இரண்டாவது ஜோடியில் வருது, அதாவது எல்பிஏ அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது ஜோடியிலும் எல்பிஏ வருது. இப்போ முதல் ஜோடியில் இருக்கிற எந்த எண்கள் வந்து ரெண்டாவது ஜோடியில் வருதுன்னு பார்த்தோம்னா டூ ஃபைவ் த்ரீ இது வந்து ரெண்டாவது ஜோடியில் வருது. அப்போ வந்து எல்பிஏ அப்படின்னா நமக்கு வந்து த்ரீ ஃபைவ் டூன்னு நமக்கு தெரியும். அதாவது இந்த எல்பிஏ ஏதாவது ஒரு லெட்டருக்கு இந்த த்ரீ ஃபைவ் டூ ஏதாவது ஒன்று வந்து பொருந்தும். இப்போ அடுத்த ஜோடி பார்ப்போம், பிடிக்யூஏபி இதற்கான எண் மதிப்பு வந்து five two six zero one. இந்த முதல் இரண்டு ஜோடியில் இருக்கிற எந்த லெட்டர்ஸ் வந்து இந்த மூன்றாவது ஜோடியில் வருதுன்னு பார்த்தோம்னா ஏபி மட்டும் வருது. இந்த முதல் இரண்டு ஜோடியில் இருக்கிற எந்த எண் மதிப்பு வந்து இந்த மூன்றாவது ஜோடியில் வருதுன்னு பார்த்தோம்னா அஞ்சும் இரண்டும் வருது. அப்போ ஏபி வந்து அஞ்சு இரண்டு, இந்த ஏக்கும் பிக்கும் ஐந்து இரண்டு ஏதாவது ஒன்று வந்து பொருந்தும். நம்ம முன்னாடியே பார்த்தோம்ல நண்பர்களே, எல்பிஏ அப்படின்னா த்ரீ ஃபைவ் டூ அப்படின்னா இப்போ வந்து நம்ம ஏபிக்கு வந்து அஞ்சு ரெண்டு பொருந்ததுன்னு நம்ம பார்த்துட்டோம். அப்போது எல்பிஏல எந்த லெட்டர் மீதம் இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த எல் மட்டும் மீதம் இருக்கும். இங்கே வந்து ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது வந்து ஏபிக்கு பொருந்து நம்ம பார்த்துட்டோம். அப்போ வந்து எல்லின் மதிப்பு வந்து மூன்று நண்பர்களே. இப்போ வந்து நம்ம ஐந்தாவது ஜோடிக்கு வந்துடுவோம், அதாவது ஏடிஆர்என்பி இதற்கு இணையான எண் தொகுப்பு வந்து two nine zero seven one. இந்த முதல் எண் தொகுப்பில், அதாவது முதல் ஜோடியில் நம்ம பார்த்த எந்த லெட்டரும் எந்த எண் மதிப்பும் நம்ம இந்த ஐந்தாவது ஜோடியில் வருதுன்னு பார்ப்போம். அதாவது ஏடிஆர்என்பியில் முதல் ஜோடியில் இருக்கிற ஏ மட்டும் வருது. எந்த எண் வருதுன்னு பார்த்தோம்னா இரண்டு மட்டும் வருது. அப்போ வந்து ஏ ஈக்குவல் டு இரண்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முன்னாடியே பார்த்தோம் பார்த்தீங்களா, எல்பிஏ அப்படின்னா த்ரீ ஃபைவ் டூன்னு. இப்போ நமக்கு வந்து எல் அப்படிங்கிறது மூணுன்னு கிடச்சிருச்சு, ஏ அப்படிங்கிறது இரண்டுன்னு கிடச்சிருச்சு. அப்போ மீதம் இருக்கிறது பி மட்டும்தான். இப்போ பி என்னன்னு பார்த்தோம்னா அஞ்சு. இப்போ கொஸ்டினில் பார்த்தோம்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டு என்ற எண் எதை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. இப்போ அஞ்சாவது வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அந்த ஐந்து வந்து எதை குறிக்கும்னு பார்த்தோம்னா பிஏ குறிக்கும். ஆப்ஷனில் வந்து எதில் முதல் லெட்டராக பி இருக்குன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி அல்லது ஆப்ஷன் சியில் தான் வந்து முதல் லெட்டராக பி இருக்குது. இப்போ நமக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு, அதாவது ஆப்ஷன் பி அல்லது ஆப்ஷன் சி தான் ஆன்சராக வரணும். இப்போது அடுத்தது வந்து நமக்கு ஆறு ஏழு எட்டு அப்படின்னா எந்த லெட்டருன்னு நமக்கு தெரியணும். இப்போ வந்து நம்ம ஆறாவது ஜோடி பார்ப்போம், அதாவது எம்எஸ்பிடிக்யூ இதற்கான எண் மதிப்பு வந்து எட்டு நாலு ஒன்று பூஜ்ஜியம் ஆறு. இதை அப்படியே வச்சுட்டு நண்பர்களே நம்ம வந்து எட்டாவது ஜோடிக்கு போவோம், அதாவது ஆர்ஏபிஎல்எஸ் இதுக்கான எண் மதிப்பு வந்து இரண்டு ஒன்பது அஞ்சு எட்டு மூணு. இப்போது அந்த அஞ்சையும் எட்டையும் நம்ம கம்பேர் பண்ணுவோம். இதில் வர்ற எந்த லெட்டர் வந்து இந்த எட்டில் வருது, அஞ்சாவது வர்ற எந்த எண் மதிப்பு வந்து இந்த எட்டாவது ஜோடியில் வருதுன்னு நம்ம பார்ப்போம். எந்த லெட்டர் வருதுன்னு பார்த்தோம்னா எஸ் மட்டும் வருது நண்பர்களே. அதே மாதிரி எந்த எண் வருதுன்னு பார்த்தோம்னா எட்டு வருது. இப்போ நம்ம எஸ் ஈக்குவல் டு எட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த அஞ்சு ஆறு ஏழு எட்டில் எட்டுன்னா எஸ், அப்போ வந்து எஸ் வந்து எந்த ஆப்ஷனில் கடைசியாக வருதுன்னு நம்ம பார்க்கணும். எந்த ஆப்ஷன்னா பி அல்லது சி. அதாவது சியில் தான் வந்து இந்த எஸ் வந்து கடைசியாக வருது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி நண்பர்களே. நம்ம வந்து நம்ம வந்து இந்த கியூ என்ன கண்டுபிடிக்காமையே இந்த பி மற்றும் எஸ்ஸை கண்டுபிடிச்சி நம்ம வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. நண்பர்களே, கோடிங்கை பொறுத்தளவு இந்த ஒரு மெத்தட் தான் நண்பர்களே ரொம்ப கடினமானது. மற்ற அனைத்து கோடிங்கும் வந்து ஈஸியானது தான். இந்த ஒரு மெத்தடை மட்டும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா கோடிங்கை பொறுத்தளவு எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால் வந்து சரியாக பதிலளிக்க முடியும். நண்பர்களே, இந்த வீடியோவிலே தொண்ணூத்தொம்பது சதவீத கோடிங் மெத்தடுகளை நான் வந்து விளக்கிட்டேன். இந்த வீடியோவில் இருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலே கோடிங்கில் எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால் பதிலளிக்க முடியும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.